ஆ, கதகேளு கதகேளு நிஜமான கதகேளு, சுவையோடு சுகமாக உருவான கதகேளு.
குட்டி ஸ்டோரியோட ஒலி புத்தக பகுதியில் இன்னைக்கு நான் வாசிக்க போகிற நூல் நான் மந்தாகினி பேசுகிறேன். இந்த புத்தகத்தை மலையாளத்தில் எழுதினவங்க விமலா மேனன். தமிழில் இந்த புத்தகத்தை மொழிபெயர்த்தவங்க அம்பிகா நடராஜன். ஆசிரியர் குறிப்பு: விமலா மேனன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபது முதல் குழந்தைகளுக்கான சிறுகதை, நாவல் எழுதி வருகிறார். மாத்தியமம் மலையாள இதழில் பெண்களுக்காக இவர் எழுதும் படைப்புகளும் முக்கியமானவை. மொழிபெயர்ப்பாளர் அம்பிகா நடராஜன். குழந்தைகள் அறிவியல் இதழான துளிரில் தொடர்ந்து எழுதி வருகிறார். மலையாளத்திலிருந்து ஐந்திற்கும் மேற்பட்ட சிறுவர் நூல்களை தமிழில் மொழிபெயர்த்துள்ளார். முப்பது ஆண்டுகளுக்கும் மேலாக இந்திய ஜனநாயக மாதர் சங்கத்தில் முன்னணி தலைவராக செயல்பட்டு வருகிறார். நூல் குறிப்பு: இந்நூல் குழந்தை பருவத்திலிருந்தே ஆண் பெண் சமத்துவத்தையும் அதன் அவசியத்தையும் வலியுறுத்துவதாக அமைந்திருக்கிறது. இந்த கதை முழுவதும் நான் நினைப்பதை, விருப்பங்களை, ஏக்கங்களை, சந்தோஷங்களை, கோபங்களை சொல்லி இப்புத்தகம் முழுவதும் நிறைந்திருக்கிறாள் மந்தாகினி. நூல் அறிமுகம். கே எஸ் எஸ் பி வெளியீட்டில் விமலா மேனன் எழுதியுள்ள இந்த கதை குழந்தை பருவத்திலிருந்தே ஆண் பெண் சமத்துவத்தையும் அதன் அவசியத்தையும் வலியுறுத்துவதாக அமைந்திருக்கிறது. உடனடியாக இது ரொம்ப கஷ்டமா இருக்குமோ என்று நினைத்துவிட வேண்டாம். குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை அனைவரும் எளிதாக புரிந்து கொள்ளும் வகையில் கதை வழியாகவே எல்லா விஷயங்களையும் அலசி ஆராய்ந்திருக்கிறது. நமது சமூகத்தில் ஆண் பெண் குழந்தைகள் சிறு வயதில் வளர்க்கப்படும் காலத்திலிருந்தே வித்தியாசமாக நடத்தப்படுகிறார்கள். கல்வியிலும் உடையிலும் கூட உணவிலும் கூட பெண்களுக்கு பாரபட்சம் காட்டப்படுகிறது. ஆண் குழந்தைகளுக்கு அளிக்கப்படும் வேலைகளிலும் பெண் குழந்தைகளுக்கு அளிக்கப்படும் வேலைகளிலும் கூட பாகுபாடு காட்டப்படுகின்றன. விளையாட்டுப் பொருட்களை வாங்கி கொடுக்கும் போதும் கூட பெண் குழந்தைகளுக்கு பொம்மைகளும் ஆண் குழந்தைகளுக்கு துப்பாக்கி போன்றவைகளும் வித்தியாசமாக தரப்படுகின்றன. பெண்கள் மீதும் பெண் குழந்தைகள் மீதும் திணிக்கப்படுகின்ற பிற்போக்குத்தனமான நடவடிக்கைகளை எதிர்த்து மாதராய் பிறப்பதற்கே நல்ல மாதவம் செய்திடல் வேண்டுமம்மா என்ற பாரதியின் அற்புத வரிகளை இந்நேரத்தில் நினைவு கூறுவோம். அந்த வகையில் பெண் குழந்தைகளை அடக்கி ஆளாமல் ஆண் பெண் வேறுபாடு பார்க்காமல் சுதந்திரமாக வளர்வதற்கு அனுமதித்து குடும்பத்தில் ஜனநாயகத்தை உறுதியாக கடைபிடித்தால் நாமும் நமது சமூகமும் இன்னும் பல முன்னேற்றங்களை காண முடியும். இதற்கு சிறந்த உதாரணமாக இருப்பவள் மந்தாகினி. இந்த கதை முழுவதும் தான் நினைப்பதை, விருப்பங்களை, ஏக்கங்களை, சந்தோஷங்களை, கோபங்களை சொல்லி இப்புத்தகம் முழுவதும் நிறைந்திருக்கிறாள் மந்தாகினி. அன்புடன் அம்பிகா நடராஜன். அத்தியாயம் இரண்டு. படிப்பதை குறை சொல்லலாமா?
மந்தாகினியை மக்கு என்று நினைத்து கொண்டவர்கள் அதிகம். மந்தாகினிக்கு பக்குவம் இல்லை, மந்தாகினிக்கு அறிவு பத்தாது, மந்தாகினிக்கு அடக்க ஒடுக்கம் இல்லை, மந்தாகினி எப்போதும் சண்டை போடக்கூடியவள். இப்படி அவளுக்கு எதிராக நூறு வகையான குற்றச்சாட்டுகள் எப்போதும் இருக்கும். நான் என்ன அவ்வளவு மோசமானவளா? மக்கு மண்டா இருந்தா எனக்கு நாலாம் வகுப்புலையும் எட்டாம் வகுப்புலையும் ஸ்காலர்ஷிப் கிடைச்சிருக்குமா? இல்லை எல்லா வகுப்புலையும் அதிக மதிப்பெண் பெற்ற மாணவிங்கிற பரிசு தான் எனக்கு கிடைச்சிருக்குமா? நான் மண்டுவாக இருந்ததால் தான் பத்தாம் வகுப்பில் தொண்ணூறு சதவீதத்திற்கும் அதிகமான மதிப்பெண்கள் பெற முடிந்ததா? ஆனா இது முக்கியத்துவம் பெறாமல் போனது. மாநில அளவில் அதிக மதிப்பெண் பெற்று ரேங்க் வாங்கிய அண்ணன், ரொம்ப ரொம்ப அழகிய அக்கா ஆகிய இருவர் முன்னால் என்னுடைய வெற்றிக்கு பெரிய முக்கியத்துவம் இல்லாமல் போனது. எனக்கு ஒரு விஷயம் மட்டும் புரியவே இல்லை. எல்லாரும் முதல் ரேங்க் வாங்குறது எப்படி சாத்தியம்? போட்டியில சிலர் பின்னால் இருந்தால்தானே முன்னேறி வருபவர்களுக்கு முதலிடம் கிடைக்கும். இதை பத்தியெல்லாம் இவங்க யாருக்குமே புரியாது. என்ன பண்றது? எனக்கு சின்ன சின்ன சந்தோஷங்கள் போதும். அடிதடி சண்டை சச்சரவு இல்லாமல் அமைதியாக நிம்மதியாக தென்றல் காற்று போல, சிணுங்கி சிணுங்கி ஓடும் நதியைப் போல, கார்மேக கூட்டங்கள் இல்லாத வானம் போல, வெள்ளி துண்டு நிலாவின் சின்ன கீற்று போல, படபடக்கும் பட்டுப்பாவாடை போல எல்லா நன்மைகளும் மகிழ்ச்சியும் மந்தாகினி எனும் இந்த சிறிய உலகில் இருக்க வேண்டும். இதுக்கெல்லாம் தடையா இருப்பவர்கள் எனக்கு வில்லன்கள் தான். வில்லன்களுக்கெல்லாம் இருப்பது ஒரே மாதிரியான முகம், ராட்சச முகம். சிவப்பேறிய கண்கள், பரட்டை தலை, தடித்து விரிந்த உதடு, முன்னால் நீட்டிய பற்கள் கொண்ட இந்த வில்லன்கள் என் தூக்கத்தை கெடுத்து பயப்பட செய்வார்கள். இரவுகளின் மூலையில் எங்கேயோ நீட்டியிருக்கும் நுனிநாக்கின் மீது ஒட்டியிருக்கும் இரத்த துளிகளோடு பிசாசுகளின் நாட்டியம் அரங்கேறும். கடைசியில் வியர்வையில் குளித்து போட்டிருந்த சட்டைகளெல்லாம் நனைந்து உடலோடு ஒட்டி மேல் மூச்சு கீழ் மூச்சு வாங்கி பயந்து போய் படபடக்கும் நெஞ்சில் கை வைத்து தூக்கத்திலிருந்து விழித்து ஈரமான படுக்கையின் மீது மந்தாகினி எழுந்து உட்கார்ந்திருப்பாள். பின்னர் வறண்டு போன தொண்டையையும் காய்ந்த உதடுகளும் பயந்து மிரண்ட கண்களுமாக எங்கே அந்த வில்லன்கள் என்று அவள் தேடுவாள். எனக்கு எதையும் மறைச்சு பேச தெரியாது என்பது என்னுடைய தவறா? ஒவ்வொரு வேலையையும் பயந்து நடுங்கிக் கொண்டு செய்யும் தொடை நடுங்கிகளை கண்டால் எனக்கு சுத்தமா பிடிக்காது. மனிதர்கள் என்றால் தைரியம் வேண்டும். நாம் செய்வது சரி என்ற நம்பிக்கை இருந்தால் பிறகு எதற்காக பயப்பட வேண்டும்? நாம் செய்யும் வேலைகள் அனைத்தும் நூறு சதவீதம் சரி என்று தோன்றும்போது மந்தாகினி அந்த வேலைகளை தைரியமாக செய்வாள். அதை பற்றி வெளியே பேசவும் செய்வாள். ஆனால் மந்தாகினி பேசும்போது, எதை பற்றியாவது பேசும்போது ஜனங்க முகத்தை திருப்பிக் கொள்றது எதனால? ஏளனமா பார்ப்பது ஏன்? ஏழாம் வகுப்பில் படிக்கும்போது தான் இது சம்பந்தமான புத்தகங்களை வாசிச்சேன். யாசக மோகினி, சைதாமினி, தேச சேவினி, இப்படியெல்லாம். அப்பதான் நான் ஒரு விஷயத்தை கவனிச்சேன்.
மந்தாகினி வாசித்த மூணு புத்தகங்களையும் பெயர்கள் கடைசியில் நீன்னு முடியுது. விடுமுறை காலங்களில் வீட்டில் இருந்த கண்ணாடி அலமாரியில் வரிசையாக அடுக்கி வைத்திருக்கும் புத்தகங்கள் இடையிலிருந்து பார்த்து பார்த்து எடுத்தவை அந்த புத்தகங்கள். எதனால் இந்த புத்தகங்களை எடுத்தேன் என்று இப்போதும் எனக்கு தெரியாது. கையில் கிடைக்கும் புத்தகம் எதையும் வாசிக்கும் பழக்கம் எனக்கு அப்போது இருந்தது. புத்தகம் கையில் இருப்பதை பார்த்து முதலில் சத்தம் போட்டது மாமாதான். அவருக்கு மிலிட்ரி மீசையுடன் ஒரு மிடுக்கும் இருக்கும். முளைச்சு மூணு இலை விடலை, அதுக்குள்ள புஸ்தகம் படிக்கிறத பாரு என்று பொரிந்து தள்ளி கொண்டிருந்தார். அவர் என்னை தான் திட்டுகிறார் என்பது எனக்கு தெரியாது. அக்கா, இவ கையில வச்சிருக்கிற புஸ்தகத்தை பார்த்தீங்களா என்று அவர் கேட்டபோதுதான் நான் தலையை தூக்கி பார்த்தேன். இதுல என்ன இருக்கு? புத்தகம் வாசிக்கணும்னு நினைச்சேன், வாசிக்கிறேன். வாசிக்கும் பழக்கம் ஒரு மனிதனை அறிவுடையவனாக்கும்னு வகுப்பு ஆசிரியர் சொல்லியிருக்காரு. யாசக மோகினி, சைதாமினி ஆகிய இரண்டு புத்தகங்களையும் படித்த பிறகு தேச சேவினியை எடுத்து வைத்துக்கொண்டு திண்ணையில் படுத்துக்கொண்டு படிக்க ஆரம்பித்தேன். வெளித்திண்ணையில் படுத்துக்கொண்டு படிப்பது எனக்கு ஒரு சுகம் தெரியுமா? திண்ணையின் இரண்டு பக்கமும் சுவருடன் சேர்ந்த கட்டில் போன்ற சிமெண்ட் திண்டுகள் பளபளவென்று மினுமினுப்பாகவும் இருக்கும். வெயில் நேரங்களில் சூடு தாங்க முடியாத போது அப்பாவும் மாமாவும் இதில் படுப்பதற்கு போட்டி போடுவார்கள். வெளியிலிருந்து வரும் காற்றும் சிமெண்ட் பலகையின் குளிர்ச்சியும் சேர்ந்த சுகமே தனி சுகம்தான். அதட்டலாக சத்தம் போட்ட மாமா என் பக்கத்தில் வந்து கோபமா என்று கேட்டார். பரவாயில்ல, நான் தவறா எதுவும் செய்யலையே என்று மாமாவை பார்த்து பயமில்லாமல் முகத்தை நேரா பார்த்து சிரிச்சேன். உண்மையில் எனக்கு மனசிலிருந்து வந்த வார்த்தைகள் என்ன தெரியுமா? Mind your own business. அந்த வார்த்தைகள் வெளியில் வராதபடி வாயை அடக்கி கொண்டேன். மாமா விடுவதாக இல்லை. மறுபடியும் ஆரம்பித்தார். பன்னிரண்டு வயசு தானே ஆச்சு, இதெல்லாம் நான்கஞ்சு வருடங்கள் போன பின்பு படிச்சா போதும் என்று அவர் கூறினார். எதிர்த்து பேசுறது நல்ல குழந்தைங்களுக்கு அழகில்லை, பெரியவங்க சொன்னா அதை கேட்கணும். இது அப்பாவின் அறிவுரை. மீறினால் தலையில் கொட்டு விழும். புத்தகத்தை மூடி வச்சுட்டு திண்ணையிலிருந்து எழுந்து நின்றேன். காற்றின் குளிர் கால் பாதங்களில் ஊசி குத்துவது மாதிரி இருந்துச்சு. ரொம்ப நேரம் பேசாம இருந்துட்டு அவருக்கு பதில் சொல்லாம எழுந்து நடந்து போனது மாமாவுக்கு கோபத்தை ஏற்படுத்திச்சு. ரொம்ப திமிரா உனக்கு, பதில் எதுவும் பேசாம போற என்று கேட்டார். அன்று மனதில் நினைத்து கொண்டேன், சீக்கிரம் பெரியவளாகி இந்த புத்தகங்கள் எல்லாவற்றையும் வாசிக்கணும், நிறைய புத்தகங்கள் படிக்கணும். வாசித்து வாசித்து ஆசை தீர்ந்த பிறகும் பார்வை குறையும் போதும், வயதானால் போதும். கண் பார்வை இல்லை என்றால் வாசிக்க முடியாதே. சரி, வாசிக்க வேண்டாம். மாடு அசை போடுவது போல வாசித்ததையெல்லாம் நினைவுக்கு கொண்டு வந்து சந்தோஷப்படலாமே. இந்த நாவல்ல வர மீதி அத்தியாயங்களை நம்ம நாளைக்கு பார்க்கலாம். பாரதி புத்தகாலயம் வெளியிட்ட இந்த நூலை நீங்கள் அச்சு வடிவில் வாங்கணும்னா அதற்கான லிங்கை நாங்கள் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம்.